அனைவருக்கும் வணக்கம். அழகா ஒரு சின்ன கவிதை. கண்ணுக்குள் ஒரு நீர்வீழ்ச்சி காதல் வந்ததால், கனவுகள் எல்லாம் காவியமானதே காதல் பிறந்ததால். வெற்று காகிதம் என் இதயம், அதில் கவிதை வரைந்ததே பெண் விழியும். வெற்று காகிதம் என் இதயம், அதில் கவிதை வரைந்ததே பெண் விழியும். கண்ணுக்குள் ஒரு நீர்வீழ்ச்சி காதல் வந்ததால், கனவுகள் எல்லாம் காவியமானதே காதல் பிறந்ததால். ஓகே, இது கவிதை. இந்த கவிதையை வந்து சின்னதாக அழகாக மெலடியாக நான் பாடி காட்டுறேன். எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்து சொல்லுங்கள். ஓகேங்களா? போயிடலாமா? டிங் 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 டிங். டிங் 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 டிங். கண்ணுக்குள் ஒரு நீர்வீழ்ச்சி காதல் வந்ததால், கனவுகள் எல்லாம் காவியமானதே காதல் பிறந்ததால். வெற்று காகிதம் என் இதயம், அதில் கவிதை வரைந்ததே பெண் விழியும். வெற்று காகிதம் என் இதயம், அதில் கவிதை வரைந்ததே பெண் விழியும். கண்ணுக்குள் ஒரு நீர்வீழ்ச்சி காதல் வந்ததால், கனவுகள் எல்லாம் காவியமானதே காதல் பிறந்ததால். டிங் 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 டிங். டிங் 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 டிங்.